வணக்க மக்களே, வேர்க்கடலையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு மண்டலத்தோடு தொடர்புடைய இருக்கக்கூடிய நோய்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மருதி நோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு வேர்க்கடலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய உயிர் வேதிப்பொருள்கள் நரம்பு செல்களை நன்றாக செயல்பட தூண்டி விடுகிறது. அதனால் நரம்புகள் உங்களுக்கு நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய மருத்துவ நன்மைகள் வேர்க்கடலையில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வேர்க்கடலையில் புரதங்கள், எண்ணெய் மற்றும் நார் சத்துக்கள் மிகுந்த அளவில் இருக்குது. வேர்க்கடலை நம்மளுடைய தோலை மென்மையாக வச்சிருக்கிறதோட காயங்களை குணப்படுத்தக்கூடிய செயல்முறையிலும் உதவிகரமாக இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் வேர்க்கடலையை பயன்படுத்தலாம். வேர்க்கடலை HDL வந்து அதிகரிக்கும், LDL வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த LDL அப்படின்னா கெட்ட கொழுப்பு, HDL அப்படின்னா நல்ல கொழுப்பு. இந்த HDL அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை மட்டும் போதுமான அளவில் அதிகரிச்சுக்கிட்டு LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி இதயத்துடைய ஆரோக்கியத்துக்கு வலு சேர்க்கறதுக்கு இந்த வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கு. நல்ல கொழுப்பு வகையை தான் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். கெட்ட கொழுப்பு வகை இதயம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் நமக்கு வருவதற்கு காரணமாக இருக்கும். ஸோ அந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சிக்கிறதுக்கு நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பித்த அமிலங்களுடைய உற்பத்தியில குறுக்கீடு செய்வதன் காரணமாக பித்தப்பை கற்களை உங்களுக்கு தடுக்கிறதுக்கும், வராமல் உருவாகிற தடுக்கிறதுக்கும், பித்தப்பை கற்களை கரைக்கிறதுக்கும் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வேர்க்கடலையை தொடர்ந்து சாப்பிடணும். வேர்க்கடலை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உயிர் வேதிப் பொருட்கள் தேவையில்லாமல் உங்களுடைய ரத்தத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை கல்லீரலுக்குள்ளே தள்ளி விட்டுரும். ஸோ அந்த தேவையில்லாத அந்த கழிவுகள்லாம் கல்லீரலிருந்து கழிவாகி வெளியேறிடும். வேர்க்கடலையை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு மண்டலத்தோட தொடர்புடையக்கூடிய நோய்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். வேர்க்கடலில் இருக்கக்கூடிய உயிர் வேதிப்பொருள்கள் நரம்பு செல்கள் நன்றாக தூண்டிவிடும். ஸோ அதனால் உங்களுக்கு நரம்புகள் நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு இந்த நரம்பு தளர்ச்சி போன்ற நரம்புகள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். சுத்திகரிக்கப்பட்ட கடலை எண்ணெயில், அதாவது மலாட்டை எண்ணெயில் உடலுக்கு கெடுதி தரக்கூடிய கொழுப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு எண்ணெயுமே வந்து சுத்திகரிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல முறை அதிகமாக ஹீட் பண்ணுவாங்க, அதிக வெப்பத்தில் கொதிக்க வைப்பாங்க. இதனால உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் அதில் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எண்ணெய், கடலை எண்ணெய் வாங்குறீங்கன்னா சுத்தமான எண்ணெய்களை பார்த்து நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிக்கணும். ஸோ ஏமாந்துடக்கூடாது. வேர்க்கடலையே நீங்கள் பச்சையாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி வேர்க்கடலையே நீங்கள் அவிச்சோ வறுத்தோ சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் வேர்க்கடலையில் எண்ணெயை போட்டு வறுத்து சாப்பிடக்கூடாது. ஸோ தானாக மிதமான சூட்டில் நீங்கள் அதை வந்து வறுத்து சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் அவிச்சு சாப்பிட்லாம். வேர்க்கடலையோடைய தோலை நீங்கள் நீக்காமல் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் தோலை மட்டுமே சாப்பிடலாமா அப்படின்றலாம் கேட்கக்கூடாது. நீங்கள் வேர்க்கடலையும் சாப்பிடணும், அதோடைய தோலை நீங்கள் நீக்காமல் சாப்பிடணும். வேர்க்கடலை நீங்கள் சாப்பிடும்போது கசப்பு சுவை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த வேர்க்கடலையை நீங்கள் சாப்பிடக்கூடாது. கசப்பு ஏறிய அந்த வேர்க்கடலையில் அஃப்ளோடாக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வயிற்றினுடைய ஜீரணத்தை டைரக்டாக பாதிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே நீங்கள் வேர்க்கடலை சாப்பிடும்போது கசப்பு சுவை வந்துச்சுன்னா அதை நீங்கள் சாப்பிடாதீங்க. புத்தம் புதிதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வேர்க்கடலையை நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ வேர்க்கடலையில் இந்த நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. உங்களுடைய உடலுக்கு இன்னும் பல விதமான மருத்துவ நன்மைகளை வேர்க்கடலை தரும். தொடர்ந்து நீங்கள் வேர்க்கடலை சாப்பிடுங்க. அளவோடு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.